வணக்கம், நான் உங்கள் நிசாந்தன் சார். நாங்கள் இன்றைக்கு பார்க்க இருக்க வினாத்தாள் 2024ஆம் ஆண்டு நடைபெற்ற காப்போதா சாதாரண தர பரீட்சையின் பகுதி 2இல் ஏழாவது வினாவாக வந்த அமைப்பு தொடர்பான வினாவை தெளிவாகவும் விளக்கமாகவும் பார்க்க இருக்கிறோம். நீங்க இன்னும் இந்த குறித்த அமைப்பை செய்து பார்க்கலன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் லிங்க் இருக்கும் பிள்ளைகள், லிங்கை பயன்படுத்தி வினாத்தாளை செய்து பார்த்துட்டு வீடியோக்குள்ளே வரலாம். புள்ளியிடக்கூடிய வகையில தான் திருத்த இருக்கிறோம். இல்லை உங்களுக்கு நேரம் கொஞ்சம் சிக்கலாக இருக்குது அப்படின்ற பட்சத்தில் வீடியோவை ப்ளே பண்ண விட்டுட்டு நீங்களும் அந்த அமைப்பை கீறி கொண்டு வாங்கோ. எனக்கு முன்னுக்கே உங்களால் கீறக்கூடியதாக இருக்கும். ஏன்னா நான் வாசிக்கும் போதே உங்களால் அதை கீறக்கூடியதாக இருக்கும். அப்படி கீறினாலுக்கும் அதுக்கும் நீங்கள் வந்து சரி போடலாம். உங்களுக்கு எத்தனை புள்ளி கிடைக்குது அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. வீடியோ தொடர்பான கருத்துக்கள், சில புள்ளிகள் சந்தேகங்களை தீர்த்து கொள்றதுக்காக மட்டும்தான் வீடியோ பார்க்குறீங்க. அப்படி இருந்தால் அந்த வீடியோ தொடர்பான கருத்து, வீடியோ விளங்குதா விளங்கலையா, இல்லை இதை விட இந்த சார் படிப்பிக்கிற வீடியோ உங்களுக்கு நல்லா இருக்குது அப்படின்ற கமெண்ட்டை வந்து நீங்கள் வந்து கீழே மறக்காம கமெண்ட் பாக்ஸில் பதிவு. ஏன்னா இந்த வீடியோஸை நான் போய் பார்ப்போம். அப்போ அதை வந்து எப்படி படிப்பிக்கிறீங்கன்றதை நான் எனக்குள்ளே எடுத்துக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். ஸோ அந்த அடிப்படையில் அந்த வீடியோஸ்க்கு கீழே நீங்கள் கமெண்ட்டில் வந்து போடலாம். அதில் ஒரு சிக்கலும் இல்லை. இந்த வீடியோ வந்து எனது zoom மூலமான கணித வகுப்பு இந்த ரெக்கார்டிங். நீங்களோ இல்லை உங்களோட தம்பி தங்கைகளோ zoom மூலமான கணித வகுப்புகளுக்கு இணைந்து கொள்றேன்டா தாராளமாக இணைந்து கொள்ளலாம். அதன் மூலம் எனக்கு ஒரு வருமானம் கிடைக்கும். அதே நேரம் உங்களுக்கு தெளிவான புரிதலோட கணிதத்தை கற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். சின்ன சின்ன சந்தேகங்களாக இருந்தால் வாட்ஸ்அப் வழியாகவும், இல்லை கொஞ்சம் பெரிய சந்தேகம் கட்டாயம் மாணவர்களோட கலந்துரையாடத்தான் வேணும் என்ற பட்சத்தில் zoom class இந்த இறுதியில் இல்லை ஆரம்பத்தில் இல்லை அதுக்கென்று ஒரு கிளாஸை போட்டு கூட நாங்கள் வந்து அதை கலந்துரையாடக்கூடியதாக இருக்கும். இணைந்து கொள்றேன்டா அது தொடர்பான விவரத்தை இல்லை கேட்டு பெற்றுக்கொள்ளலாம். இப்போ மீட்டல் வகுப்புகள் நடந்து கொண்டிருக்கு. இணைந்து கொள்றேன்டா உடனடியாக இணைந்து கொள்ளுங்க. மீட்டல் வகுப்புகள் பயனுள்ளதாக இருக்கும். சரி வாங்கோ கேள்விக்குள்ள போவோம். கேள்வி அமைப்பு தொடர்பான கேள்வி. இப்ப நாங்கள் அமைப்பு செய்யறத நேரடியாக கேள்விக்குள்ளேயே போறோம். ஒரு காலத்துக்கு முன்னுக்கு அமைப்பு செய்யறதுண்டா ஒரு பரும்படி படம் ஒன்று கீறுவாங்க. முன்னுக்கு பிளான் சொல்லப்படுற தகவலை குறிச்சு கொள்ற கிட்டத்தட்ட இந்த படம் இப்படி வரப்போகுது, கோண இருகூறாக்கி வேணுமா, செங்குத்து இருகூறாக்கி வேணுமா, அந்த சில கோடுகள் ஒழுக்கு ரீதியாக சொல்லப்படும் போது இந்த கோடை கீறணும் அப்படின்றதுக்கு ஒரு பரும்படி படம் ஒன்றை கீறித்தான் அமைப்புக்குள்ள போவோம். ஆனா இப்ப அப்படி தேவையில்லை. நாங்கள் நேர அமைப்புக்குள்ள போவோம். தேவைக்கேற்ற மாதிரி நாங்கள் சில சந்தர்ப்பங்கள்ல தேவைப்பட்டா வேணுமெண்டா வெளியில வந்து இந்த இடத்துல என்ன செய்யணும் அப்படின்றத கொஞ்சம் யோசிச்சுட்டு திரும்ப போகலாம். ரைட். இதுல ஒன்று தெளிவா விளங்கிக் கொள்ளுங்க பிள்ளைகள், எந்த ஒரு அமைப்பு கோடும் வந்து அழிச்சிடக்கூடாது. அடுத்தது அது தெரியணும், கவராயம் வச்சு வெட்டியிருக்கா இல்லை சமாளிச்சிருக்கா அப்படின்றது தெரியும் ஒரு திருத்துற ஆசிரியருக்கு. எதுவாக இருந்தாலும் நீங்க சரியாகவே செய்யுங்க, ஒரு பயமும் இல்லை. வேணும்னா பாகமானி வச்சு கோணங்கள் எல்லாம் சரியா போகுதோ அப்படின்னு செக் பண்ணுங்க. ரைட். ஏழாவது கேள்வி, பின்வரும் கேத்திர கணித அமைப்புகளுக்கு சென்டிமீட்டர் மில்லிமீட்டர் அளவுடைய உள்ள ஒரு நேர்விளிம்பையும் ஒரு கவராயத்தையும் மாத்திரம் பயன்படுத்தி அமைப்பு கோடுகளை தெளிவாக வரைதல் வேண்டும். இது வழக்கமாக அமைப்புக்கு தர்ற அறிவுறுத்தல் தான். ரைட்.
ரோமன் இலக்கம் 1, 6 சென்டிமீட்டர் நீளமுள்ள கோட்டு துண்டம் ஏபியை அமைக்குக. இப்ப இதுவரைக்கும் முதல்ல செய்வோம். ஒரு நேர் கோட்டு துண்டம் ஏபியை அமைக்க சொல்லியிருக்கு. அந்த கோட்டு துண்டத்தின் பேர் நீளம் வந்து 6 சென்டிமீட்டரா இருக்கணும். அதுக்காண்டி சரியா 6 சென்டிமீட்டர் இல்லை, கொஞ்சம் நீளமாக, கொஞ்சம் அதை விடவே கூட இருக்கட்டும். 6 சென்டிமீட்டரை கவராயத்துல எடுத்து வந்து 6 சென்டிமீட்டரை கவராயத்தில் எடுத்து வந்து இந்த கோட்டு துண்டத்துல இடைவெட்டி நீங்க 6 சென்டிமீட்டர் நீளமான கோட்டு துண்டம் ஒன்றை கண்டுபிடிப்பீங்க. இந்த கோட்டை ரெண்டு அது ஒரு கட் பண்ணணும். ஒரு கட்டுன்றது ரெண்டு விற்களால நாங்க வெட்ட போறோம். சரிதானே? இதுல ஒரு வில் ஒன்று வெட்டுறேன், பிறகு அந்த வில்லில இருந்து திரும்ப வெட்டுறேன். நீங்க நான் முதல் புள்ளி வந்து சில நேரம் சில புள்ளிகள் அதை கோடை ஒன்றை கீறி போட்டே துவங்கலாம். அதுவும் ஒரு நேர சிக்கனத்துக்கு உதவும் தான். ஆனா இது ஓகே, அவ்வளவு பெரிய நேரத்தை சிக்கனப்படுத்த போறது இல்லை. நானே நேர சிக்கனவாதி. இதுல இதை விடவா? Right, okay. இதுல வந்து ஏபி என்ற கோட்டு துண்டது இந்த பேர், இது ஏபி. இப்ப நான் ஒரு பிள்ளை ஒன்று கதைக்க கேள்விப்பட்டேன், சார் இதுல ஏபி அப்படின்றது இதுதான் ஏபி, இதுதானே சார் கோடு. கோடு ஏபி என்றது இந்த அளவு, இந்த அளவும் கோடு ஏபி. இது நீட்டப்பட்ட ஏபி இங்கால, நீட்டப்பட்ட பிஏ இங்கால. கோடு ஏபி என்றது இந்த கோட்டுல எந்த ஒரு புள்ளியும் ஏபி தான். ஏ என்றது ஒரு புள்ளி, பி என்றது ஒரு புள்ளி. கோடு ஏபி என்றது பல புள்ளிகளின் சேர்க்கை. அது நிறைய புள்ளிகள் இருக்கு கோடு ஏபி மீது. சரிதானே? அப்புறம் ஏயும் பியும் மட்டும்தான் கோடு ஏபியில இருக்கு அப்படின்ற ஒரு தப்பான புரிதலோட இருக்கக்கூடாது. ரைட். கோடு ஏபியை அமைக்குக. பியில் ஏபியின் மீது 60 பாகை கோணத்தை அமைக்குக. பி என்ற உச்சியில ஏபியின் மீது 60 பாகை கோணம் பெறணும். அப்ப ஒரு கோணம் அமைக்கணும் அப்படின்ட்டா ஒரு அரைவட்டத்தை கீறிடுங்க. உண்மையா 60 பாகைக்கு அரைவட்டம் கீறணும் இல்லை, ஒரு வில் மட்டும் போதுமானது. 60 பாகை வந்தா நீங்க அரைவட்டத்தை கீறுங்க. அடுத்தது என்ன ஒரு மிக முக்கியமான விஷயம், அந்த கோணம் அமைக்கிறதுக்காக கீறுற அந்த அரைவட்டம் ரொம்ப குட்டியா வேண்டாம், ரொம்ப பெருசா வேண்டாம். ஒரு 2 சென்டிமீட்டர் இல்ல 2.5 சென்டிமீட்டர் அந்த அரை, அதுக்காண்டி அளக்குறையில உங்களுக்கு அது கீறுற அந்த அனுபவம் வரணும். இது கொஞ்சம் பெருசுதான், நான் இல்லைன்னு சொல்லல. ஆனா இது மிக துல்லியமான கோணத்தை அமைச்சு தரும், மிக துல்லியமா இருக்கும். எங்களோட படத்தையும் பெரிய அளவுல இதை டிஸ்டர்ப் பண்ணாது. நல்ல பெரிய அமைப்புகள் பிறகு எங்கள் இந்த படத்தை டிஸ்டர்ப் பண்ணும். இது அவ்வளவுத்துக்கு பெரிய அளவுல டிஸ்டர்ப் பண்ணாது. 60 பாக ஏபியின் மீது 60 பாக என்றது இந்த பக்கம், அதான் நான் சொன்னேன், முதலே சொன்னேன், இதுதான் ஏபி என்ற கோடு. ஏபியின் மீது 60 பாக கோணத்தை அமைச்சு அதை அப்படியே நீட்டி விடுவீங்க. ரெண்டாவது வேலை முடியுது. எதுக்கு முறுக்கா பாகமானி எடுத்து நம்ம இவ கீறினதா 60 பாக தானாண்டு வாய்ப்பு பார்க்கலாம். கொஞ்சம் எனக்கு தாண்டி தான் போகுது. நான் இதை வந்து என்ன துல்லியமா கீறுறேன்னா முதலே பாகமானியை ஒருக்கா வச்சு பார்த்துட்டே நான் கீறி இருந்தேன்னா என்ன துல்லியமா போகும். ஏன்னா இதை நம்பி நான் இதை தாண்டி எங்கேயோ போக போறேன். ஸோ இதுல ஒருக்கா பிழைக்கிறது வந்து எனக்கு பெரிய பிழைகளை வந்து அடுத்தடுத்த கணக்குக்கு பெற்றுத்தரும். ஸோ சரியா செஞ்சா நல்ல. 60 பாக கோணத்தை அமைக்க சொன்னது அமைச்சாச்சு. கோணத்தை அமைத்து அதன் அக்கோணத்தை இரு சம கூறிடுக. அதாவது இப்ப நாங்க 60 பாக கோணம் அமைச்சிருமே, அந்த கோணத்தை இரு சம கூறிடணும். சரியா ரெண்டா கோணம், அதாவது 30 பாக கீறணும். இப்ப கோணத்தை இருசம கூறிடணும்டா திரும்ப வில் ஒன்று கீறணும். நாங்க அரைவட்டம் கீறி வச்சதால, வில்ல வடிவா கீறினதால எங்களுக்கு திரும்ப வில் ஒன்று கீற வேண்டிய தேவை இல்லை. அதுலயே வச்சுக்கொண்டு நாங்கள் கோண இருகூறாக்கி கீற போறோம். இதுல நான் ஒரு பிள்ளைய பார்த்தேன் என்னன்னா, இதுல கொஞ்சம் பெருசா லோங்கான தூரத்துல அந்த வில்ல வந்து வெட்டுறாங்க. அப்படி வெட்டும் போது என்ன நடக்குதுன்னா, அந்த ரெண்டு விற்களும் இப்படி ஒன்றோடு ஒன்று இப்படி குரஸா இருக்கு, எங்க துல்லியமா வெட்டுதுன்றதை கண்டுபிடிக்க முடியல. ஆகல வேறைய குறைச்சா இப்படி வெட்டும், அதுவும் பிரச்சனை. நாங்கள் தெளிவாக வெட்டினா ஒன்று ஒன்று இப்படி குரஸ் பண்ணி வெட்டுற மாதிரி இருக்கிற ஆரை உனக்கு அனுபவத்துலதான் தெரியும், உன்னுடைய அனுபவத்துல தான் தெரியும். இது இந்த இடத்துல இந்த அளவு பெரிய ஆரை கூடி போச்சு, இந்த இடத்துக்குள்ள வெட்டுறதுதான் பொருத்தமா இருக்கும். இப்ப 60 பாக அமைச்ச ஆரையே உங்களுக்கு சரியா பொருத்தமா இருக்கும். அதே ஆறு தான் இருக்கணும் இல்ல, இந்த புள்ளியிலிருந்தும் இந்த அடுத்த புள்ளியிலிருந்தும் சமனான தூரத்துல இருந்தா சரி. இப்பதான் அந்த சரியா பாருங்க, எக்ஸ் மாதிரி வெட்டணும். இப்ப இந்த கோணத்தை பி கோணத்தை இருசம கூறிட்டு கொண்டு போகணும். இந்த முறை அமைப்பு மிக இலகுவான கேள்வி. இந்த கோணத்தை இருசம, இதான் கோண இருகூறாக்கிய அமைக்க சொன்னவர். அடிமட்டத்தை வச்சு தெளிவா ஒரு அடிமட்டத்தை வச்சு கோடு கீறேன்னு எடுத்தோன்னு இப்ப நான் கீறுற மாதிரி கீற இல்லாது. ஒன்றுக்கு ரெண்டு தரம் செக் பண்ணணும். பியில ஒருக்கா வச்சு பார்க்கணும், அப்புறம் அந்த கோணம் அந்த வில்லுல ஒருக்கா வச்சு பார்க்கணும், திரும்ப ஒருக்கா வச்சு பார்த்துட்டு தான் நீங்க அதை கீறணும். சும்மா எடுத்தவங்க மட்டும் கீற இல்லை, கவனம் முக்கியம். பார்க்கும்போது அது மிக தெளிவாக இருக்கணும். சரியா பாகமானியும் சரியா போகுது. அது கோண இருகூறாக்கி. ஏன்னா கோண இருகூறாக்கி பிழைச்சா அங்கால சில நேரம் வேறு ஒரு கணக்கு அது தாக்கம் செலுத்தும். முதலாவது கேள்வி நாங்க செஞ்சு முடிச்சிட்டோம். ரைட், ரெண்டாவது கேள்விக்கு வருவோம். ரெண்டாவது கேள்வி என்ன சொல்லுதுன்னா, ஏபி சமன் ஏசி ஆகவும். அப்ப ஏ சி என்ற புள்ளியை நாங்கள் கண்டுபிடிக்கலாம்னு நினைக்கிறேன். இல்லை, இன்னும் கண்டுபிடிக்க முடியல. ஏண்டா சி எங்க இருக்குன்னு தெரியாது. இதுல நாங்கள் ரெண்டு கோடு இருக்கோம். ஏபி இந்த நீளம் ஏசி இந்த நீளத்துக்கு சமனாக இருக்கிற மாதிரி இருக்கணுமா. இதுல எந்த பக்கம் ஏயிலிருந்து ஒருவேளை இந்த கோட்டுல சி இருக்கா இல்ல இந்த கோட்டுல சி இருக்கான்னு தெரியாது. அங்க அடுத்தது சொல்லுவது ஏபி சமன் ஏசி ஆகவும் பி கோணம் ஏபிசி கோணம், அப்ப பியில இதுல அமைக்கிற கோணம் 30 பாகையாகவும் இருக்குமாறு இருசம பக்க முக்கோணி ஏபிசியை அமைக்கு. எனக்கு பியில 30 பாகை, இதுதான் 30 பாகை. அப்ப ஏபிசி என்றா சி 30 பாகை அமைக்கிற கோட்டுல இருக்கணும்டா கட்டாயம் இந்த கோட்டின் மீது இருக்கணும். இந்த கோட்டு இந்த நீளம் காணாத அடிமட்டத்தை வச்சு ஒருக்கா இணைச்சு விடுங்க. இந்த கோட்டின் மீது இருக்கணும் கட்டாயம். அப்பதான் எங்களுக்கு என்ன வர போகுது, 30 பாக கோட்டுல இருக்கணும்டா இந்த கோட்டுல இருக்கணும் சி. அடுத்தது ஏயிலிருந்து பி இந்த நீளம் எவ்வளவு தூரத்துல இருக்கோ, கவராயத்தை ஏயிலவை பிக்கு பென்சில் முனையவை, ஏயிலிருந்து பி எவ்வளவு தூரத்துல இருக்கோ அதான் 6 சென்டிமீட்டர் ஆகும். எனக்கு வேணும்னா இருக்கா வந்து செக் பண்ணியும் பார்க்கலாம். 6 சென்டிமீட்டர். ஏயிலிருந்து பி எவ்வளவு தூரத்துல இருக்கோ அதே அளவு தூரத்துல தான் சியும் இருக்கு. ஸோ இந்த இதுல ஒரு பக்கம் தான் வெட்டுப்படும். இல்லைன்னா நாங்கள் அமை கோணமா இருக்கிற கோணம் தான் திறந்துருக்கோணம், அது பிரச்சனை இல்லை. இந்த முறை ஒரு முக்கோணம் தான் எனக்கு உங்களுக்கு எல்லாருக்கும் இதே முக்கோணம் தான் வரும். இந்த குறித்த புள்ளி தான் சி.
இந்த முக்கோணத்தை தான் பூரணப்படுத்த சொல்லுவது. 30 பாக ரெண்டும் நிபந்தனையும் திருப்தியாக்குதான்னு பாருங்க. இதுல 30 பாக ABC என்ற கோணம் 30 பாகையா இருக்கா? ஓம். ரெண்டாவது இந்த ரெண்டு கோடு நீளத்துல சமனா இருக்கா? ஓம். அப்ப நாங்க சரியா தான் செஞ்சிருக்கோம். அப்ப முதலாவது முக்கோணி ஏபிசியை அமைக்குக, ரெண்டாம் கேள்வியும் சரி. நம்ம தாண்டி தாண்டி போறோம் பிள்ளை, இதுல ஒரு சின்ன சிக்கலும் இல்லை. நம்ம தெளிவா கேள்வியை வாச்சு கொண்டு போனா சரி. ஏபியின் செங்குத்திருகூராக்கியை சாரி ஏசியின் செங்குத்திருகூராக்கி அமைக்குக. வடிவ கவனமா பிள்ளைங்கோ, ஏசியின் செங்குத்திருகூராக்கி, ஏசி என்ற ஒரு கோட்டை சரியாக ரெண்டாகவும் இடைவெட்டணும், நடு செங்குத்து ஆகவும் அந்த கோடு இருக்கணும். ஏசிக்கு செங்குத்திருகூராக்கி, இதுதான் ஏசி என்ற கோடு. செங்குத்திருகூராக்கி என்றது இப்படி போற ஒரு கோடு. செங்குத்திருகூராக்கி என்றது சம தூரத்துல இருக்கிற இரண்டு நிலையான புள்ளிகள்ல இருந்து சம தூரத்துல இருக்கிற புள்ளிகளினோடு இந்த கோட்டு இந்த முக்காவாசி நீளம் பொருத்தமானதா இருக்கும். ஏயிலிருந்தும் சியிலிருந்தும் சமனான தூரத்துல ரெண்டு புள்ளியை முதல் கண்டுபிடிப்போம். பிறகு இணைப்பதன் மூலம் செங்குத்திருகூராக்கியை முழுமையாக்குவோம். பிறகு இணைப்பதன் மூலம் செங்குத்திருகூராக்கியை முழுமையாக்குவோம். இப்ப இந்த ஒரு புள்ளி சமனான தூரத்துல இருக்க ஒரு புள்ளி, சமனான தூரத்துல இருக்க ரெண்டாவது புள்ளி, இந்த ரெண்டு புள்ளியையும் இணைப்பதன் மூலம் சமனான தூரத்துல இருக்கிற மொத்த புள்ளிகளையும் கண்டுபிடிக்கிறோம். அடுத்தது இதோட மட்டும் நுப்பாட்டிடக்கூடாடா. அந்த செங்குத்திருகூராக்கின்றது அதன் மிகப்பெரிய நீளம். நாங்கள் ரெண்டு என்ன ஒரு சொல்ல மறந்துட்டேன், என்ன சொன்னான், ஒரே ஒரு ரெண்டு புள்ளியை வச்சு கோடை கீறினாலும் அந்த கோட்டுல பல புள்ளிகள் இருக்கு. அந்த கோடை வந்து நீங்க நீட்டணும், ரெண்டு பக்கமுமே நீட்டணும். அடிமட்டத்தை மட்டும் மட்டும் அதோட கீறி விடுறையில நீங்க அடிமட்டம் தானே வைப்பீங்க, வைக்கிற கோட்டை அப்படியே நீளமா நீட்டி விடுங்க. ஏசியின் செங்குத்திருகூராக்கிய அமைக்குக முடிஞ்சது. ஏசியை விட்டமாக இருக்குமாறு, இப்ப நம்ம ஒரு வட்டம் கீற போறோம், அந்த வட்டத்துக்கு விட்டம் வந்துட்டா உங்களுக்கு விளங்குதானே, வட்டம் பெற போது. ஏசியை விட்டமாக இருக்குமாறு ஏசி மீது முக்கோணி ஏபிசிக்கு வெளியே ஒரு அரைவட்டத்தை அமைக்குக. இப்ப நம்ம ஏசி விட்டமாக இருக்கணும்டா நாங்க ஒரு அரைவட்டமோ வட்டமோ நாங்க ஒரு வட்டம் ஒன்று அமைக்கணும்டா நமக்கு தேவை மையம். மையம் தெரியாமல் வட்டம் ஒன்று அமைக்க இயலாது. ரெண்டாவது ஆரை, ஆரை என்றது அளவாக தெரியலாம், இல்லையென்றா எங்களுக்கு பரிதியில உள்ள புள்ளி தெரியலாம். ஏசி விட்டமண்டா ஏயும் சியும் வட்டத்தின் பரிதியில தான் இருக்கும். ஒரு வட்டத்தின் பரிதியில தான் விட்டத்தின் முனைகள் இருக்கும். ஏசி விட்டமண்டு ஒரு ஆளை சொல்றதுனால நாங்கள் மையத்தை கண்டுபிடிக்கிறது எங்களுக்கு பெரிய விஷயமா இருக்காது. விட்டத்தின் நடுப்புள்ளி மையமாக இருக்கும். ஒரு கோட்டுந்த நடுப்புள்ளிய அமைப்பு ரீதியாக கண்டுபிடிக்கணுமெண்டா இப்ப நாங்கள் ஒரு அடிமன ஒரு நோமலான ஒரு இடத்துல போய் ஒரு கோட்டு நடுப்புள்ளியை கண்டுபிடிக்கிறதுக்காக அமைப்பு ரீதியாக கண்டுபிடிக்க மாட்டோம். நீளத்தை அளப்பம், ஒரு நூல் இருந்தா கூட போதும். அந்த நூலை அப்படி மடிச்சு பிடிச்சிட்டு சென்டரை பிடிச்சிருவோம்.
ஏன்னா இங்கேயும் அங்கேயும் செக் பண்ணி பார்த்துட்டு கூட சென்டரை பிடிச்சிருவோம். ஆனா அமைப்பு ரீதியாக ஒரு கோட்டு இந்த நடுப்புள்ளியை கண்டுபிடிக்கணும்னா கட்டாயம் செங்குத்திரு சம கூறாக்கி தான் ஒரு கோட்டு இந்த நடுப்புள்ளியை கண்டுபிடிக்கிறதுக்கு. அது நம்ம ஆல்ரெடி கீறிட்டோம். அப்ப இந்த செங்குத்திரு ஊராக்கி முற்ற இடம் தான் எங்கட விட்டத்தின் நடுப்புள்ளி, விட்டத்தின் நடுப்புள்ளி தான் வட்டத்தின் மையம். அப்ப வட்டத்தின் மையத்துக்கு கவராயத்தை கொண்டு போவோம். அடுத்தது இந்த முக்கோணம் ஏசி இந்த பக்கம் இந்த முக்கோணம் இருக்கிற சைடு இங்கால. சோ இங்கால பக்கம் அரைவட்டம் கீறுங்கன்னு தான் சொல்லுவது. பரிதியில உள்ள புள்ளிக்கு நாங்கள் பென்சில் முனையை கொண்டு போகணும். ஏக்கு கொண்டு வந்தாலும் சரி, சிக்கு கொண்டு வந்தாலும் சரி, இந்த ஏ இருக்கிற அதே தூரத்துல தான் இருக்கும்னு நீங்க ஒருக்கா செக் பண்ணியும் கொள்ளலாம். இப்ப இதுதான் எங்கட அந்த அரைவட்டம் கீற சொன்னது கீறியாச்சு. இது ரோமன் இலக்கம் 3. அரைவட்டத்தை வாரன் முடிஞ்சதோ தெரியல. ஏசியை விட்டமாக இருக்குமாறு பக்கம் ஏசியின் மீது முக்கோணி ஏபிசிக்கு வெளியே ஒரு அரைவட்டத்தை அமைக்குக. மூன்றாவது கேள்வியும் முடிச்சாச்சு. டியில் அரைவட்டத்தை இடைவெட்டுமாறு, இடைவெட்டுமாறு அரைவட்டத்துக்கு உள்ளால போக போதா, அரைவட்டத்தை இடைவெட்டுமாறு ஏயின் ஊடாக பிசிக்கு சமாந்தரமான கோட்டினை அமைத்து அதனை சிடி என பெயரிடுக. வாரன் வாரங்க டியில அரைவட்டத்தை இடைவெட்டணும், அது வேற கதை. அது இப்ப எங்களால முதலாவது செய்ய இயலாது என்றால் நாங்கள் அந்த கோடை சரியா பிடிக்கல. ஆனா அந்த கோடு எந்த கோடு வந்து டியில அரைவட்டத்தை இடைவெட்ட போகுதுன்னு சொன்னா ஏயின் ஊடாக பிசிக்கு சமாந்தரமாக வரையப்படுகின்ற கோடு. முதல்ல அதை கற்பனையா பிடிப்போம். முதல்ல அந்த கோடு எங்கே இருக்குன்னு ஏயினூடாக, இதுதானே ஏயினூடாக பிசிக்கு சமாந்தரமாக, இந்த அமைப்பு முழுக்க இதுக்குள்ள சொருபப்பட்டுட்டுதான், பிசிக்கு சமாந்தரமாக வரையப்படுகின்ற கோடு இந்த வட்டத்தை எங்களுக்கு டியில இடைவெட்டுது. ஸோ இவ்விடத்துக்கு இங்கே வரப்போகுது. இப்ப சமாந்தர கோடு கீறணும். சமாந்தர கோடு கீறதுக்கு பல அமைப்பு முறை இருக்கு. மிக பல விதமாக நாங்கள் சமாந்தர கோடு கீறலாம். ஒன்று ஒழுக்கு ரீதியாகவும் கீறலாம். சமனான தூரத்துல உள்ள புள்ளிகளின் ஒழுக்கு, அது கொஞ்சம் கஷ்டம், அதை விட்டுருவோம். ரெண்டாவது ஒத்த கோணம் சமனாக அமைப்பதன் மூலம். இது 30 பாகையா? சோ இதுல ஒரு 30 பாகை, இது 60 இருக்கும். இது 30, இது 30, எதிரான பக்கங்கள் என்ன முக்கோணத்தின் புறக்கோணம் அகத்த எதிர்கோணங்கள் இந்த கூட்டுத்தொகை சமன் 60. சோ இது இந்த கோணம் இரு உருவாக்கி கீறினாலே எங்களுக்கு தண்டவாட்டிலேயே அந்த சமாந்தர கோடு வந்துடும். சரியா கோணம் இரு உருவாக்கி கீறினாலே வந்துடும். இல்லையென்றா இதை கோணத்தை கொப்பி பண்ணி கூட, அதாவது பிரதி வைத்தல், இந்த கோணத்தை இந்த வில்லு இந்த நீளத்தை எடுத்து இதே மாதிரி ஒரு வில்ல வெட்டி சமனான கோணத்தை அமைப்பதன் மூலம், ஒத்த கோணம் சமனாக அமைப்பதன் மூலம் சமாந்தர கோடு கீறலாம். இல்லைண்டா ஒன்று விட்ட கோணம் சமனாக அமைப்பதன் மூலமும் சமாந்தர கோடு கீறலாம். இதுல இந்த கோணத்தை இதுல இஞ்சால பக்கத்தால கீறுவதன் மூலமும் கீறலாம். சாய் சதுரம் அமைப்பதன் மூலம் கீறலாம். இணைகரம் அமைப்பதன் மூலம் கீறலாம். இதுல மிக இலகுவானது இணைகரம், மிக இலகுவானது இணைகரம். பட் இப்ப எனக்கு இதுல இணைகரம் கீரையிலுமோ தெரியல. இணைகரம் என்றால் நாங்கள் எதிர்பக்க நீளத்துல சமனாக இருக்கிற மாதிரி எடுத்துக்கொள்ள போறேன்.
ஏபிக்கு சிடி ஓடி மங்கள கூட்டுதாப்பா. சரி, இந்த முறை நான் அப்ப கோண இருகூறாக்கிய வச்சு நான் என்னுடைய அமைப்பு இதுக்குள்ள செய்ய முடியாம போச்சு. இல்லைன்னா நான் திரும்ப செய்யணும். இணைகரம் அமைப்பதன் மூலம் சமாந்தர கோடுகிறதுதான் இலகுவானது. பட் இந்த சந்தர்ப்பத்துல நான் வந்து கோண இருகூறாக்கி போறேன். இந்த கோணம் 60 பாக, அதனாடி 60 பாக, அது கேத்திர கணிதனா ரீதியில அது சரியா இருந்தா சரி. நான் கோண இருகூறாக்கி சமாந்தர கோடுகிற போறேன். நீங்க இதுல பல வழியை பின்பற்றலாம் பிள்ளை. இதுதான் வழி அப்படின்னு ஒன்று இல்லை. என்ன சார் கோண இருகூறாக்கி சமாந்தர கோடுகிறதுக்கு ஒரு வழியான்னு கேட்டா இல்ல. இது இந்த சந்தர்ப்பத்துல சரியா பொருந்தது. என்னன்னா இந்த கோணம் 60 பாக, 60 இந்த அரைவாசி 30, அங்கேயும் இருக்கிறது 30, 30 30 மொத்த கோணங்கள் சமன். ஒத்த கோணங்கள் சமனா இருக்கிறதால இங்க ஆட்டோமேட்டிக்கா சமாந்தர கோடு வருது. அவ்வளவுதான். இந்த ஒழுக்கு ரீதியாக நீங்க பல விதத்துல இந்த சமாந்தர கூட வந்து கீறலாம். ஒருக்கா பாகமானி வச்சு சரியா செக் பண்ணிடுவோம். ஏன்னா இதை நம்பி நாங்கள் சில நேரம் அடுத்த கேள்விக்கு போக வேண்டியிருக்கு. இங்க பாருங்க, இங்கே 30 பாக, அங்கேயும் பாருங்க இந்த கூடை கீறினது போல அங்கேயும் 30 பாக தான் இருக்குதா அப்படின்றது ஒருக்கா பாருங்க. அங்கேயும் 30 பாக தான் இருக்குதான்னு பாருங்க. சரியா 30 பாக. ஸோ இது சமாந்தரம். நான் இந்த முறை ஒத்த கோணம் சமனாக அமைப்பதன் மூலம், அதுவும் பிரதி செய்யல, இங்கேயும் கோண இருகூறாக்கி அமைப்பதன் மூலம் இங்க 60 வருமண்ட கேத்திரகணித ரீசனால நான் செஞ்சிருக்கேன். நீங்க பிரதி செய்யலாம், இணைகரம் பாவிக்கலாம், சாய் சதுரம் பாவிக்கலாம். நான் திரும்ப இதை கீறாம இருக்கிறதுக்காண்டி பயன்படுத்தினேன். இந்த சமாந்தர கோடு பிசிக்கு சமாந்தரமாக வரையப்பட்ட கோடு டியில் அரைவட்டத்தை இடைவெட்டுகின்றது. ஸோ அரைவட்டத்தை வெட்டி கொண்டு போற புள்ளி டி. ஏயினூடாக பிசிக்கு சமாந்தரம் சிடியை தொடுக்குக. இந்த வெட்டி கொண்டு போற புள்ளி, இந்த புள்ளி அரைவட்டத்தை தாண்டுற இந்த புள்ளி வந்து டி. நான் நினைக்கிறேன் திரும்ப கீரைத்தான் வர போது போலடக்கா. டி. அடுத்தது இல்ல முடிஞ்சது. சிடியை தொடுக்குக. நம்ம சிடியை ஆல்ரெடி தொடுத்துட்டோம். சிடியை தொடுத்துருக்கோம். சிடி இல்ல தொடுக்கணும். சிடியை வந்து தொடுக்கணும். சிடியை வந்து அடிமட்டத்தை பயன்படுத்தி சிஐயும் டிஐயும் இணைப்பீங்க. சிடியை தொடுக்குக. சரி, சிடியை தொடுக்குக. அப்ப நாலாவது கேள்வி முடிச்சிட்டோம். அஞ்சாவது கேள்வி ஏசிடியின் பருமன் ஜாது. ஏசிடி இந்த பருமன், இந்த கோணத்தின் பருமன் ஜாது. நாங்கள் பருமன் ஜாதுன்னு மட்டும் தான் கேட்டது, காரணம் கூறுகன்னு சொல்லல தானே. பாகமானிய வச்சும் அந்த பருமன் அளக்கலாம். கேத்திர கணித ரீசன்லையும் அதுக்கு ஒரு விளக்கம் இருக்க போது, நாங்கள் பாகமானியை வச்சு அளந்தோம்னா அந்த கோணம் எங்களுக்கு 60 பாகையா இருக்கும். சரியா 60 பாகை. எங்க சார் 120 காட்டுது, வெளிவாசிப்படா, ஒளியில தான்டா பூஜ்ஜியம். ஸோ இந்த கோடு அப்படியே 60 பாகை. ஸோ கேட்ட கேள்விக்கு ஏசிடியின் பருமன் ஜாது என்ற கேட்ட கேள்விக்கான விட 60 பாகை. நேர் எல்லாரும் அளந்து பார்த்தும் போடலாம். என்ன பருமஞ்சாது அப்படின்னு மட்டும்தான் கேட்டது. வினா இலக்கம் 6ல நாங்கள் இந்த ரோமன் இலக்கம் இந்த ஒரு பகுதிக்கு மட்டும்தான் விட கொடுக்கிறோம். அஞ்சாவது ரோமன் இலக்கத்துக்கு மட்டும்தான் விட கொடுக்கிறோம். மற்ற எல்லாமே அந்த அதுக்குள்ள அமையுது. அந்த ACD கோணத்தின் பருமன் எங்களுக்கு 60 பாகையாக இருக்கும். நேரடியா கொடுத்தா மட்டும் போதும். சரி, இல்ல கேத்திர கணித ரீசனா நீ கொடுக்க போறேன்னா இது இவ்வளவு 60. நீ இந்த கோணம் ஒத்த கோணத்தின் அடிப்படையிலயோ இல்ல வேறு ஒரு ஐடியாவிலையோ இந்த கோணம் 30 பாகை என்று வரும். இந்த கோணமும் 30 பாகை, இது சம பக்க முக்கோணம், சமனான பக்கங்களுக்கு. அப்ப இந்த கோணமும் 30. எனக்கு இந்த கோணம் 30ன்றது தேவை. இது அரைவட்ட கோணம் செங்கோணம், கேத்திர கணித ரீசன். அரைவட்ட கோணம் செங்கோணம். சோ இந்த கோணத்தை நான் காணணும்டா படத்துல எல்லாத்தையும் குறிச்சிட்டு, இது இல்ல நீ கணிக்க போற அப்படின்ற சந்தர்ப்பத்துல 30 பாகை அதெல்லாம் படத்துல குறிச்சிருந்தா நீ நேரே எழுதலாம். ஏன்னா இங்க கேத்திர கணிதம் தான் சொல்லுபடும். 90 பாகை எக்ஸ் என்ற அந்த குறித்த கோணத்தை கூட்ட 180 பெறணும். முக்கோணத்தின் இந்த அகக்கோணங்களோட கூட்டுத்தொகை. ஆகவே எக்ஸ் சமன் 180ல இருந்து 150 கழிச்சா எக்ஸ் வந்து 30 பாகை. அவ்வளவுதான் பிள்ளைகள். இந்த கேத்திர கணித 30 இல்ல 150 இல்லடா 120 கழிச்சா, 180ல இருந்து 120 கழிச்சா எக்ஸ் வந்து 60 பாகை. அந்த எக்ஸ்ன்றது யாருன்னு இப்ப போட்டுறேன். எக்ஸ்ன்றது ACD கோணம். சரி, புள்ளி திட்டத்தை சொல்றேன், கவனிச்சு கொள்ளுங்கடா. 6 சென்டிமீட்டர் நீளமான கோடக்கிற சொன்னதுக்கு 1 மார்க்ஸ், 60 பாகை அமைத்தலுக்கு 1 மார்க்ஸ், அப்புறம் அது இந்த கோண இருகூறாக்கி அமைத்ததுக்கு 2 மார்க்ஸ். 30 பாகை அமைக்க சொல்லியிருந்தா 1 மார்க்ஸ் தான் வந்திருக்கும். இதுல கோண இருகூறாக்கி அப்படின்ற பேர்ல சொன்னதால 2 மார்க்ஸ். சிய கண்டுபிடிச்சு அதை முக்கோணமாக பூரணப்படுத்துறதுக்கு 1 மார்க்ஸ். ரைட். அந்த ஏசி இந்த செங்குத்திருகூறாக்கி, இந்த செங்குத்திருகூறாக்கி கிரணமே, அந்த செங்குத்திருகூறாக்கி கிரணதுக்கு 2 மார்க்ஸ். பிறகு ஏசிய விட்டமாக கொண்ட அரைவட்டத்தை அமைக்கிறதுக்கு 1 மார்க்ஸ். ஏன்னா அது செங்குத்திருகூறாக்கி கீறும் போதே கன விடயங்கள் பிடிச்சிட்டு. அடுத்தது சமாந்தர கோடு. நீங்க எந்த அமைப்புல சமாந்தர கோடு கீறி இருந்தாலும் சரி பிள்ளைகள், நான் கோண இருகூறாக்கி 30 பாக பயன்படுத்துறேன். நீங்க இணைகரம் பயன்படுத்தலாம். என்னென்று இணைகரம் பயன்படுத்துறது எனக்கு கொஞ்சம் கஷ்டம், அது மிக இலகுவானது. பட் எனக்கு கொஞ்சம் கஷ்டம் அதை நான் பயன்படுத்தல. என்ன செய்யிருக்கலாம், ஏயில பியில இருந்து ஏ இந்த நீளத்தை அளந்தெடுத்துட்டு, பியில இருந்து ஏ இந்த நீளத்தை அளந்தெடுத்துட்டு சியில வச்சு வெட்டணும். அது இந்த கோட்டு வந்து அந்த பக்கம் வரும், இந்த படத்துக்கு அங்கால வரும். சியில வச்சு வெட்டணும். அதே மாதிரி எதிர்பக்கங்கள் நீளத்துல சமன். ஏயில இருந்து சி இந்த நீளத்தை அளந்தெடுத்துட்டு சேம் சாய்சூரம் தான் வரும். ஏயில இருந்து சி இந்த நீளத்தை அளந்தெடுத்துட்டு நீங்க வெட்டணும். அது அப்படியே வரும். அது உங்களுக்கு இதுல எனக்கு இதுக்குள்ள கீறி காட்ட முடியல. அதுவும் ஒரு மிக இலகுவான ஒரு ஐடியா. சோ அந்த அடிப்படையில நீங்க சமாந்தர கோடு கீறிக்கலாம். எந்த அடிப்படையில கேத்திர கணித ரீதியில ஏற்றுக்கொள்ளக்கூடிய அடிப்படையில நீங்க சமாந்தர கோடு கீறி இருந்தா அதுக்கு ஒரு புள்ளி தான் இந்த முறை தருவது. சமாந்தர கோடுக்கு வழக்கமா 2 புள்ளி, இந்த முறை ஒரு புள்ளி தான். பிறகு அது 60 பாகை அப்படி என்று சொல்றது. இங்க காரணம் காட்ட சொல்லையில அதுக்கு ஒரு புள்ளி. குறித்த இந்த வினாவுக்கு உங்களுக்கு 10க்கு எத்தனை? நான் நினைக்கிறேன் 10க்கு 10ம் வந்திருக்கும். மிக இலகுவான கேள்வி. இதுல சின்ன தவறுகளால அநியாயத்துக்கு புள்ளிகள் இழக்கப்பட்டிருக்கலாம். அதுவும் ஒரு பக்கம் பிரச்சனை இருக்கு. எங்க சின்ன ஒரு தவறு, நம்ம பிஏ கண்டு. ஆனா உங்களுக்கு நல்ல லக் என்னண்டாடா, அந்த தவறுகளுக்காக அந்த இடத்துல மட்டும்தான் புள்ளி கழிப்பாங்க. சில சில நேரம் ஒரு கொஞ்சம் கொஞ்சம் புள்ளிகள் அங்கால பின்னுக்கும் வரும். அது ஒரு ஆசிரியருக்கு தான் தெரியும், உங்களுக்கு அது சில நேரம் பிடிபடாது. நீங்க அதை பற்றி யோசிக்க தேவையில்லை. நீங்க புள்ளி திட்டம் போட்டு பாக்குறது நமக்கு எத்தனை மார்க்ஸ் வருதுன்றதை பாக்குறதுக்காக ஒழிய நாங்கள் என்ன டீச்சர் வேலைக்கு வரையில வருவோம். ஒரு காலம் டீச்சரோ இல்ல அதுக்கு மேலேயோ எங்கேயோ போகத்தான் போறோம். ஆனா இப்ப அந்த வேலை உங்களுக்கு தேவையில்லை. நீங்க